நேற்று கே. ஆம்ஸ்ட்ராங் என்பவர் கொலை செய்யப்பட்டார் என்பதுதான் நேற்று நடந்த நிகழ்வு. இன்று இறுதி ஊர்வலம். அவர் புத்த மதத்தை சார்ந்தவர் என்று பிறகுதான் தெரிய வந்தது. பெரம்பூர் மாதா கோயிலுக்கு முன்பே அந்த பேப்பர் மில் சாலையிலே பந்தர் கார்டன் 3வது தெரு என்று நினைக்கிறேன். அங்கே ஒரு புத்தர் கோயிலும் இருக்கிறது. நான் அடிக்கடி சென்று வருவது உண்டு. எப்பொழுதெல்லாம் பெரம்பூர் போகிறேனோ அப்பொழுதெல்லாம் அந்த புத்தர் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வருவேன். அது ஒரு 4 மாடி கட்டிடம். அதற்கு நுழைவு வாசல் எங்கே இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. அது இந்த ஆம்ஸ்ட்ராங்கனுடைய வீடுதான் என்று நான் கருதுகிறேன். உறுதியாக எனக்கு தெரியாது. ஏனென்றால் யாரும் அப்படி சொல்வதில்லை, தெரிவதில்லை. நான் ஒரு யூகமாகத்தான் சொல்கிறேன். அவருக்கு அந்த புத்த மத சடங்குப்படி செய்யப்படும் என்று செய்திகள் வந்தது. நான் புத்த மதத்தை கடைபிடிப்பதால் இந்த வீடியோவை அவர் சார்பில் நான் பதிவிடுகிறேன். அவர் பகுஜன் கட்சியை தலைவராக தமிழ்நாட்டில் இருக்கிறார். வேண்டாதவர்கள் சிலர் அவரை கொலை செய்து விட்டார்கள். உயிர் போய்விட்டது. அவர் இறுதிச் சடங்கு இந்த பேப்பர் மில் சாலை வழியாகத்தான் போகும் என்று நான் அங்கே காத்திருந்தேன். ஒரே கூட்டம், பேருந்துகள் எல்லாம் போகவில்லை, கார்கள் மற்ற வாகனங்கள் எல்லாமே ஸ்தம்பித்து விட்டது. அப்படித்தான் அங்கே இருந்தது. சற்று நேரம் அங்கே இருந்து பார்த்துவிட்டு பாதையை மாற்றி இந்த இடம் வந்து நான் சேர்ந்துள்ளேன். எனவே நானும் அவருடைய இறப்பிற்காக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், அவர் புத்த மதத்தை சார்ந்தவர் என்பதால். எல்லோரும் ஆத்மா சாந்தி அடைவதாக சொல்வார்கள். ஆனால் பௌத்த மதத்தில் ஆத்மா என்று ஒன்று இல்லை என்பதுதான். ஆதலினால் அவர் பூமியிலே காற்றோடு காற்றாக கலந்துவிட்டார் என்றுதான் நான் சொல்வேன்.